கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் ஐந்து. கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார், அவர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதங்களில் வாசமாயிருக்கிறவர், அவர் நீதி நியாயமுள்ளவர், அவர் பொய் உரைப்பதில்லை, அவர் வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள், அவர் சத்தியமுள்ள தேவன். அவர் ஒரு வார்த்தை சொல்வாரானால் அதை நிச்சயமாய் செய்து முடிப்பார். அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம் அவரை போல உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஏசாயா முப்பத்தி மூன்று ஐந்தில் கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார், அவர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. சீயோன் என்பது தேவனுடைய நகரம், தாவீதின் நகரம் அல்லது எருசலேமை, அதாவது கர்த்தருக்கு சொந்தமானதை குறிப்பிடுகிறது. அவர் தமக்கு சொந்தமான தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய ஜனத்தை நீதியினாலும் நியாயத்தினாலும் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்வோமானால் அவரை போல நாம் நீதி உள்ளவர்களாய் நியாயம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். அவரை ஆராதிக்கிற நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தம் உள்ளதாயிருக்கும். நாம் பாவம் செய்து வாழ்வோமானால் ஆக்கினை அடைவோம். சங்கீதம் ஏழு பதினொன்றில் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் பாவிகளை சினந்து கடிந்து கொள்ளுகிற தேவன். ஆகவே நாம் பாவம் செய்யாமல் நம்மை காத்து கொள்வோம், நீதி உள்ளவர்களாய் வாழ்வோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினாறில் அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. நீதியுள்ள தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அநீதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அதிநிமித்தம் பொருள் சம்பாதித்து வாழ்வோமானால் நாம் நரகாக்கினை அடைவோம். நமக்கு கொஞ்சம் வருமானம் வந்தாலும் அதிலே நீதியுள்ள வாழ்க்கை நாம் வாழ்வோமானால், பிறரை ஏமாற்றாமல் பிறரை வஞ்சிக்காமல் நாம் வாழும்போது நீதியாய் வந்த அந்த கொஞ்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து நாம் சமாதானத்தோடு வாழ உதவி செய்வார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதி உள்ளவர்களாய் வாழ்வோம். மத்தேயு ஐந்து ஆறு மற்றும் பத்து வசனங்களில் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஆகவே நீதியின் மேல் பிரியப்பட்டு நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். நீதியின் தேவனோடு என்றென்றும் ஜீவிப்போம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்மை போல நீதி உள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து ஒவ்வொரு நாளும் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.